நேற்றைய வரை அவர்கள் பங்காளிகளாக இருந்தார்கள், கூட்டணியில் இருந்தார்கள். ஒருவருக்கு ஒருவருடைய ரகசியம் அவர்களுக்கு தான் தெரியும். கொள்கை ரீதியாக எதிர்க்கிறார்களா அல்லது அரசியலுக்காக எதிர்க்கிறார்களா என்பது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேணி காத்தவர், மெருகேற்றியவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். எதை வேண்டுமானாலும் பேசலாம், மக்கள் எல்லாம் எதை வேண்டுமானாலும் கேட்பார்கள் என்று அண்ணாமலை நினைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தின் முகமாக இருக்கிறவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு பாஜக தலைவர்களுக்கு, நரேந்திர மோடிக்கு எந்த அருகதையும் தகுதியும் கிடையாது. நேற்று முளைத்த காளான்கள் எல்லாம் அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அன்னை இந்திரா காந்தி இரும்பு பெண்மணி என்று வர்ணித்தவர்கள் உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம். முதல்ல வந்து அண்ணாமலை வாஜ்பாயை படிக்கணும். வாஜ்பாயை படிச்சுட்டு வாஜ்பாயோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு படிக்கணும். அன்னை இந்திரா காந்தியை இரு கரங்களும் கையெடுத்து கும்பிட்டு இந்த தேசத்தின் துர்கா தேவி அன்னை இந்திரா காந்தி என்று சொன்னவர். வாஜ்பாய் வாய் வேற, இவருடைய வாய் வேறையா இருக்கலாம், கொள்கை வேற வேற இருக்கலாமா? வாஜ்பாய் பிரதமர் ஆவதற்கும் அவர் உயிரோடு இருப்பதற்கும் காரணமாக இருந்தவர் இதே இந்திரா காந்தியுடைய மகன் ராஜீவ் காந்தி அவர்கள். இதை நானா சொல்றேன், வாஜ்பாய் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார், பேசியிருக்கார். புரட்சியாளர் அம்பேத்கரை இடம் கொடுக்காமையா வந்து அரசியலமைப்பு சட்டம் அவர் அமைதியாக எழுதி முடிச்சாரு. இதே பாஜக இருந்தா அம்பேத்கர் அவர்களை அரசியலமைப்பு சட்டம் எழுத அனுமதிச்சிருப்பாங்களா? இன்று முதல் ரயில்வே அமைச்சருக்கு அவருடைய அக்கௌண்ட் வந்து pay and accounts officer Indian Railway New Delhi, இதற்கு ஆயிரத்தி ஒரு ரூபாய் அவர்கள் கொடுத்தது ஆயிரம் ரூபாய். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக தமிழ்நாட்டு மக்களிடம் பெறப்பட்ட ஆயிரத்தி ஒரு ரூபாயை முதல் தவணையாக இந்திய ரயில்வே துறைக்கு அனுப்பும் போராட்டத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னெடுத்திருக்கிறது. குஜராத் மீனவர்களை கைது செய்தால் உடனே வெளியுறவுத்துறை நிர்வாகம் அங்கே செல்லும், கூட்டு வருவாங்க. தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்தால் வேடிக்கை பார்ப்பார்கள். சிறை தண்டனை பெறவின்ற வகையில நீதிமன்றம் அங்கே அவர்களுக்கு தண்டனை அளிக்கின்ற வகையில் இருக்கும் பொழுது கூட வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பார்வை, குஜராத்துக்கு ஒரு பார்வை. கங்கனா ராவத் அவர்கள் விவசாய பெருங்குடி மக்களை பற்றி பேசியது உலக அளவில் கண்டன குரல்கள் வலுத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் பாஜக இதோடைய கங்கனா ராவத்துடைய பேச்சு பாஜகவுடைய பேச்சு கிடையாது, அவருடைய தனிப்பட்ட உரை என்று சொல்லுகிறார்கள். ஓகே, இருக்கட்டும். ஆனால் இதுவரை ஏன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கங்கனா ராவத் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? தொடர்ந்து ஒன்றிய அரசால் தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. கடந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டிற்கு என்று நியாயமான முறையில் நிதி ஒதுக்கவில்லை. பல துறைகள் அதற்கு சாட்சியாக விளங்கி கொண்டிருக்கின்றன. தொடர்ந்து ஒன்றிய அரசு பழிவாங்கும் நடவடிக்கையில் தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கின்ற விதமாக செயல்பட்டு வருகிறது. இதை காங்கிரஸ் பேரியக்கம் மீண்டும் மீண்டும் வன்மையாக கண்டிக்கிறது. குறிப்பாக ரயில்வே துறையில் ஆயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள்.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியை சார்ந்த மாவட்ட தலைவர்கள், வட்டார தலைவர்கள், தலைவர் பெருமக்கள் எல்லாம் மக்களிடம் கையேந்தி ஒரு ரூபாய் கூடுதலாக போட்டு ஆயிரத்தி ஒரு ரூபாயை ரயில்வே துறைக்கு திருப்பி அனுப்பும் போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். இன்று முதல் ரயில்வே அமைச்சருக்கு அவருடைய அக்கௌண்ட் வந்து pay and accounts officer Indian Railway New Delhi, இதற்கு ஆயிரத்தி ஒரு ரூபாய், அவர்கள் கொடுத்தது ஆயிரம் ரூபாய். தமிழ்நாட்டு மக்களின் சார்பாக தமிழ்நாட்டு மக்களிடம் பெறப்பட்ட ஆயிரத்தி ஒரு ரூபாயை முதல் தவணையாக இந்திய ரயில்வே துறைக்கு அனுப்பும் போராட்டத்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி முன்னெடுத்திருக்கிறது. இதேபோல் தொடர்ந்து மாவட்ட ரீதியாக வட்டாரம், நகரம், பேரூர், கிராமங்களிலிருந்து இந்த ஆயிரத்தி ஒரு ரூபாயை ரயில்வே துறைக்கு அனுப்பும் போராட்டம் தொடரும். தேர்தல் வரை பெட்ரோல், டீசல், எரிவாயு எதையும் ஏற்றாத மோடி அரசு பாதுகாப்பாக தேர்தலுக்கு இது எதிரொலிக்க கூடாது என்று விலைவாசி ஏறவில்லை. இப்பொழுது எல்லா துறைகளிலும் விலைவாசி உயர்ந்திருக்கிறது. குறிப்பாக சுங்கச்சாவடிகள், தேசிய நெடுஞ்சாலையில் அறுபத்தி ஏழு சுங்கச்சாவடிகள் இருக்கின்றன. மாநில நெடுஞ்சாலையில் ஏழு சுங்கச்சாவடிகள். இந்த சுங்கச்சாவடிகளில ஐந்து முதல் ஏழு விழுக்காடு இப்பொழுது கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். இதை வன்மையாக காங்கிரஸ் பேரியக்கம் கண்டிக்கிறது. இதை உடனே திரும்ப பெற வேண்டும். அதே போன்று மகாராஷ்டிராவில் மோடி அரசால் நிறுவப்பட்ட சத்ரபதி சிவாஜியுடைய சிலை ஆறு மாதங்கள் கூட தாக்கு பிடிக்கவில்லை. ஆயிரக்கணக்கான கோடியை செலவு செய்து நிறுவிய சத்ரபதி சிவாஜியுடைய சிலை அங்கே நொறுங்கி கீழே விழுந்திருக்கிறது. இதுதான் மோடியுடைய ஒன்றிய அரசுடைய லட்சணம். எதற்கெடுத்தாலும் ஊழல், மக்களுடைய வரிப்பணத்தை வீணாக்குவது, மக்களுடைய வரிப்பணத்தில் அதானி போன்றவருடைய கடன் தள்ளுபடி, அவர்களுக்கு சலுகை, யார் தொழில் பண்ணாலும் அந்த தொழிலை பிடுங்கி அவரிடம் ஒப்படைக்க வேண்டும், இல்லை என்றால் சிறை பிடிக்க வேண்டும். இதுதான் பத்தாண்டுகளாக நடந்து வந்த காட்சி. இப்பொழுது சத்ரபதி சிவாஜியுடைய சிலை நொறுங்கி விழுந்ததற்கு இதுவரை எந்தவித பதிலும் ஒன்றிய அரசிடமிருந்தோ அவருடைய கருணையால் அங்கு நடைபெறுகின்ற மாநில அரசிடமிருந்தோ வரவில்லை.
தமிழ்நாடு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி நடக்கும் பொழுதும் முத்தமிழறிஞர் கலைஞருடைய ஆட்சி நடக்கும் பொழுதும் ஏராளமான சிலைகள் தமிழ்நாட்டில் நிறுவப்பட்டிருக்கின்றன. மகாத்மா காந்தியடிகள் சிலை, ஜவஹர்லால் நேரு சிலை, தலைவர் ராஜீவ்காந்தியுடைய சிலை, அன்னை இந்திரா காந்தி சிலை, இதே போன்று தமிழ் அன்னை சிலை, வானுயர நின்றிருக்கின்ற நூத்தி முப்பத்தி மூன்று அடி ஐயன் திருவள்ளுவன் சிலை கன்னியாகுமரியில இரண்டாயிரம் ஆண்டு நிறுவப்பட்டது. ஆனால் இன்று வரை எத்தனை சுனாமி வந்தாலும், எவ்வளவு பெரிய அலைகள், கடல் சீற்றம், தட்பவெளி மாற்றம் வந்தாலும் வானுயர்ந்து நின்று கொண்டிருக்கிறது ஐயன் திருவள்ளுவன் சிலை. இதுதான் ஒன்றிய அரசிற்கு, மோடி அரசிற்கும் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்பவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். சுதந்திர தேவி சிலை, புத்தர் சிலை, இதையெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியால் கொண்டு வரப்பட்டது. இன்னும் ராஜஸ்தானில எந்தவித சேதாரம் இல்லாமல் நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது. ஆகவே இவர்கள் எதை எடுத்தாலும் ஊழல், எதுக்கெடுத்தாலும் அரசியல், இதில மக்களுடைய வரி பணத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். உலக புகழ்பெற்ற தலைவர்களுடைய பெருமையை சிதைக்கிறார்கள். கங்கனா ராவத் அவர்கள் விவசாய பெருங்குடி மக்களை பற்றி பேசியது உலக அளவில் கண்டன குரல்கள் வலுத்துக் கொண்டிருக்கின்றன. ஆனால் பாஜக இதோடைய கங்கனா ராவத்துடைய பேச்சு பாஜகவுடைய பேச்சு கிடையாது, அவருடைய தனிப்பட்ட உரை என்று சொல்லுகிறார்கள். ஓகே, இருக்கட்டும். ஆனால் இதுவரை ஏன் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற கங்கனா ராவத் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை? கொச்சைப்படுத்தி வேளாண்மை பெருங்குடி மக்களை பேசியிருக்கிறார். அந்த போராட்டங்களை எல்லாம் இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். எதற்காக அவர் மீது நடவடிக்கை இல்லை? இது பாஜகவுடைய குரல் இல்லை, பாஜகவுடைய செய்தி இல்லை என்றால் வேளாண்மை பெருங்குடி மக்களை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் கங்கனா ராவத் மீது எதற்கு நடவடிக்கை இல்லை என்பதுதான் கேள்வி. அதே போன்று மத்திய பிரதேசத்தில் காங்கிரஸ் உடைய தலைவர் வீடை புல்டோசர் வைத்து இடித்திருக்கிறார்கள். ஒரு நோட்டீஸ் கொடுக்கவில்லை, தகவல் இல்லை. நரேந்திர மோடி அவர்கள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் புல்டோசர் வைத்து இடிப்பது எப்படி என்றால் உத்தரப்பிரதேச சிஎம் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்ற பரப்புரையில பேசினார். அது இப்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
அதே போன்று மீனவர் பிரச்சனை, ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கடல் தாமரை மாநாடு என்று ராமேஸ்வரத்தில் ஒரு மாநாடு கூட்டி அந்த மாநாட்டில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது பாஜகவால். அப்பொழுதிருந்த ஒன்றிய அமைச்சர் மறைந்த சுஷ்மா சுவராஜ் அவர்கள் அந்த மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அவர்கள் தீர்மானத்தில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஒரு மீனவர்கள் கூட தாக்கப்பட மாட்டார்கள், பாதுகாப்பு கொடுப்போம், ஒரு படகுகளும் வலைகளும் பறிமுதல் செய்ய அனுமதிக்க மாட்டோம், ஒன்றிய அரசிடம் இருக்கின்ற கோஸ்ட் கார்டு நேவியை இன்டர்நேஷனல் பார்டர்களை நிறுத்துவோம், பாதுகாப்பாக மீனவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த காலங்களை விட இப்பொழுது உயிர் பலிகளும் இலங்கை இராணுவ அத்துமீறல்களும் இலங்கை அரசால் சிறைபிடிக்கப்பட்டு தண்டனை வாங்கி தருவதும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதை உடனே ஒன்றிய அரசு தன்னுடைய வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும், இலங்கை அரசிடம் பேச வேண்டும். வெளியுறவுத்துறை செயலிழந்திருக்கிறது, படுதோல்வி அடைந்திருக்கிறது. அதே போன்று மீனவர்களுடைய இந்த அத்துமீறி வன்முறைகளில் இலங்கை ஈடுபடுவதும், அதே போன்று குஜராத்தில் பாகிஸ்தான் ராணுவம் நேவி ஈடுபடுவதும் தொடர் நடவடிக்கையாக இருக்கின்றன. ஆனால் குஜராத் மீனவர்களுக்கு தொடர்ந்து பாதுகாப்பு அளிக்கப்படுகின்ற ஒன்றிய அரசு ஏன் இலங்கை அரசிடமிருந்து தமிழ்நாட்டு மீனவர்களை பாதுகாக்க தவறுகிறது? அதே போன்று ஜாயிண்ட் ஒர்க்கிங் கமிட்டி ஜேடபிள்யூசி போடுவோம் என்று வாக்குறுதி தந்தார்கள். இதுவரை அந்த ஜாயிண்ட் ஒர்க்கிங் கமிட்டி போடவில்லை. எதற்காக அவர்கள் போடவில்லை என்பதையும் நாட்டு மக்களுக்கும் மீனவ குடி மக்களுக்கும் பாஜக அரசு சொல்ல வேண்டும். நேற்றைய வரை அவர்கள் பங்காளிகளாக இருந்தார்கள், கூட்டணியில் இருந்தார்கள். ஒருவருக்கு ஒருவருடைய ரகசியம் அவர்களுக்கு தான் தெரியும். கொள்கை ரீதியாக எதிர்க்கிறார்களா அல்லது அரசியலுக்காக எதிர்க்கிறார்களா என்பது அவருடைய இரண்டு கட்சி பிரச்சனைகள் காங்கிரஸ் பேரியக்கம் தலையிட விரும்பவில்லை.
சார், இந்திரா காந்தி அவர்கள் இந்திய அரசியல் அமைப்பை அமைப்பை வந்து சிதைத்து விட்டார் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்றாரு. இதை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய வேலை பாஜக இருக்குங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பேணி காத்தவர், மெருகேற்றியவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். எதை வேண்டுமானாலும் பேசலாம், மக்கள் எல்லாம் எதை வேண்டுமானாலும் கேட்பார்கள் என்று அண்ணாமலை நினைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த தேசத்தின் முகமாக இருக்கிறவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். அவர்களை பற்றி பேசுவதற்கு பாஜக தலைவர்களுக்கு நரேந்திர மோடிக்கு எந்த அருகதையும் தகுதியும் கிடையாது. இவர் எம்மாத்திரம் அண்ணாமலை அவர்கள். நேற்று முளைத்த காளான்கள் எல்லாம் அன்னை இந்திரா காந்தியை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் கிடையாது. அன்னை இந்திரா காந்தி இரும்பு பெண்மணி என்று வர்ணித்தவர்கள் உலக நாட்டு தலைவர்கள் எல்லாம்.
Durga Devi என்று வாஜ்பாயால் பாராட்டப்பட்டவர். முதல்ல வந்து அண்ணாமலை வாஜ்பாயை படிக்கணும். வாஜ்பாயை படிச்சுட்டு வாஜ்பாயோட ஸ்டேட்மெண்ட் என்னன்னு படிக்கணும். அன்னை இந்திரா காந்தியை இரு கரங்களும் கையெடுத்து கும்பிட்டு இந்த தேசத்தின் துர்கா தேவி அன்னை இந்திரா காந்தி என்று சொன்னவர். அது வேற அரசியல், இது வேற அரசியலா? வாஜ்பாய் வாய் வேற, இவருடைய வாய் வேறையா இருக்கலாம், கொள்கை வேற வேற இருக்கலாமா? அதே போன்று வாஜ்பாய் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்களை பற்றி புகழ்ந்து பேசியிருக்கிறார். எதிர்கட்சிகளை எப்படி மதிக்க வேண்டும், எதிர்கட்சிகளை சிதைக்க கூடாது, எதிர்கட்சி தலைவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை என்றால் எப்படி தலைவர் ராஜீவ்காந்தி நடந்து கொண்டார் என்பதை பற்றி வாஜ்பாயுடைய உரை இன்றும் ஊடகங்களில் இருக்கின்றன. அவருக்கு உடல் உபாதை ஏற்பட்ட பொழுது அமெரிக்காவுக்கு சென்று சிகிச்சை பெற வேண்டும். வாஜ்பாய் அவரிடம் பணம் இல்லை, வசதி இல்லை. இதை அறிந்த தலைவர் ராஜீவ்காந்தி பிரதமராக இருக்கும் பொழுது அமெரிக்காவுக்கு ஒரு குழுவில் அவரை சேர்த்து அனுப்பி செலவுகளை எல்லாம் அவர் மேற்கொண்டு வாஜ்பாய் பிரதமர் ஆவதற்கும் அவர் உயிரோடு இருப்பதற்கும் காரணமாக இருந்தவர் இதே இந்திரா காந்தியுடைய மகன் ராஜீவ்காந்தி அவர்கள். இதை நானா சொல்றேன், வாஜ்பாய் அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கார், பேசியிருக்கார். இன்னும் வீடியோலாம் சமூக வலைதளங்களில உலாவிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் அண்ணாமலை பார்க்கணும். அறவேக்காட்டுத்தனமா இந்திரா காந்தியை பத்தி பேசுறதுக்கும் தலைவர் ராஜீவ்காந்தி என்ன தகுதி இருக்கு அவருக்கு?
இல்ல சார், அண்டே அவர்கள் எழுதியிருக்க அண்டே வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு எமர்ஜென்சி சமயத்துல இந்திரா காந்தி அவர்கள் எடுத்த முடிவுகள் காரணமா வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் அஹ், பா- பெரிய அளவுல பாதிப்பை எதிர்- அஹ், எதிர்கொண்டது அப்படின்னு சொல்லி அதுக்கு எழுதியிருக்காங்க. அஹ், உதாரணத்துக்கு இப்ப அம்பேத்கருக்கு வந்து அந்த கமிட்டியில வந்து இடமே கொடுக்கல, அந்த மாதிரியான தகவல்கள்லாம் வந்து அந்த புக்ல
ஏ அதெல்லாம் அதெல்லாம் உண்மையான தகவலே இல்லைங்க. நான் சொல்றேன், புரட்சியாளர் அம்பேத்கரை இடம் கொடுக்காமையா வந்து அரசியலமைப்பு சட்டம் அவர் அமைதியாக எழுதி முடிச்சாரு? சொல்லுங்க. இதே பாஜக இருந்தா அம்பேத்கர் அவர்களை அரசியலமைப்பு சட்டம் எழுத அனுமதிச்சிருப்பாங்களா? யாரு பூனால இருந்து நாக்பூர்ல இருந்து யாராவது ஒருத்தர் தான் எழுதியிருப்பார் அதில். அதனால உண்மைக்கு புறம்பா பேசக்கூடாது. எமர்ஜென்சியை பற்றி எதற்காக கொண்டு வரப்பட்டது, ஏன் கொண்டு வரப்பட்டது, பல விளக்கங்கள் இருக்கின்றன. அதுவும் அன்னை இந்திரா காந்தி அவர்கள் நாட்டு மக்களிடம் வெளிப்படையாக வருத்தத்தை தெரிவித்தார். இதில் தவறு நடந்திருந்தால் நான் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் தலைவர்கள். தவறு நடந்தால் தேச மக்களிடம் வெளிப்படையாக பேசுவது. பாஜக தலைவர் ஏதாவது ஒரு தவறுகளை ஒப்புக்கொள்ள சொல்லுங்க, மன்னிப்பு கேட்க சொல்லுங்க, கேட்க மாட்டாங்க. அதான் பாஜகவுடைய கல்ச்சர், காங்கிரஸ் உடைய கல்ச்சர்.
இலங்கை கடற்படையால் விடுவிக்கப்பட்ட மீனவர்கள் வந்து இன்று வரை விடுவிக்கப்படல, மத்திய அரசு எந்த நடவடிக்கை எடுக்காம இருக்குன்னு சொல்லி முதலமைச்சர் மீண்டும் கடிதம் எழுதியிருக்காரு.
குஜராத் மீனவர்களை கைது செய்தால் உடனே வெளியுறவுத்துறை நிர்வாகம் அங்கே செல்லும், கூட்டு வருவாங்க. தமிழ்நாட்டு மீனவர்களை கைது செய்தால் வேடிக்கை பார்ப்பார்கள். சிறை தண்டனை பெறவின்ற வகையில நீதிமன்றம் அங்கே அவர்களுக்கு தண்டனை அளிக்கின்ற வகையில் இருக்கும் பொழுது கூட வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் தமிழ்நாட்டுக்கு ஒரு பார்வை, குஜராத்துக்கு ஒரு பார்வை, தமிழ்நாட்டுக்கு ஒரு நியாயம், குஜராத்துக்கு ஒரு நியாயம். Thank you.
Sir, இப்ப சார் இப்ப இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல கார் ரேஸ் நடத்துறது அவசியமா இல்ல பல்வேறு கேள்வி கேள்விகளை அரசியல் தலைவர்கள் எழுப்புறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
என்ன நடத்துறது?
Car race car race
car பந்தயம்.
அது தமிழ்நாடு அரசுடைய கொள்கை முடிவு. நீதிமன்றத்துல இன்னைக்கு வருதுன்னு நினைக்கிறேன். நீதிமன்றமும் தமிழ்நாடு அரசும் முடிவு செய்யும்.
நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
இது விளையாட்டை ஊக்குவிப்பதற்காக இது வரைக்கும் தமிழ்நாட்டில் அது மாதிரி ஃபார்முலா போர் நடந்ததில்லை. ஒரு புதுமையா இளைஞர்களுக்கும் விளையாட்டு வீரர்களும் ஊக்குவிக்கணும்னு கொண்டு வராங்க. நிதிநிலை, நிதி ஆதாரம், தமிழ்நாட்டு அரசுடைய நிலை எல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அதனால் அரசு செய்யறதுல போயிட்டு அனாவசியமா நாங்கள் தலையிட விரும்பல.